அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஐந்தாம் தலைமுறை ஜோதிடர் ராம்குமார் ராஜேந்திரன். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற தலைப்புங்க, விருச்சிக ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு பத்தாம் வீடான சிம்ம ராசியில் நடைபெறவிருக்கும் இரண்டு கிரகங்களுடைய சேர்க்கை. இந்த இரண்டு கிரகங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா சூரியன் மற்றும் kethu. அதாவது சூரியன் தன்னுடைய சொந்த வீடான சிம்ம ராசியில் சஞ்சாரம் செய்ய போகிறாருங்க. இந்த நிகழ்வு காலகட்டங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதி முதல் செப்டம்பர் மாதம் பதினாறாம் தேதி வரை நடைபெறவிருக்கு. இந்த ரெண்டு கிரகங்களுடைய கூட்டு இணைவு கிரகண யோகம் அப்படின்னே சொல்லலாங்க. ஏன்னா பதினெட்டு ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெறக்கூடிய இந்த நிகழ்வு சிம்ம ராசியில் நடப்பதால இதுவரை இருந்து வந்த எதிர்மறை விளைவுகள் அப்படிங்கிறது குறையுங்க. எல்லாமே நெகட்டிவாகவே நடந்துட்டுருக்கு, எதுவுமே எனக்கு பாசிட்டிவாகவே நடக்கலைங்க. நான் ஒன்று நினச்சி ஒரு சில காரியங்கள் பண்ணுறேன், அது டோட்டலாக அப்படியே வேறு விதமாக நடந்துட்டுருக்கு. நான் நினச்சது ஒன்று, இன்றைக்கி நடக்கிறது ஒன்று. கை கெட்டினது வாய் கெட்டலைங்க. முயற்சிகள் எல்லாமே தடைபட்டுருக்கு. என்னால் எந்த விதத்திலையும் சரிவா அதாவது தெளிவான விதத்தில் செயல்படுத்தவே முடியல அப்படின்னு யோசிக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த காலகட்டங்களில் மிகச் சிறப்பான ஒரு அற்புதமான காலகட்டங்களாக இருக்க போதுங்க. எல்லா விஷயத்தையும் மாற்றி அமைத்து கொடுக்கக்கூடிய தன்மையை கொண்டது இந்த ரெண்டு கிரகங்களுடைய இணைவு. ஸோ விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த கிரகங்களுடைய இணைவு, அதாவது சிம்ம ராசி மற்றும் kethu, அதாவது சிம்ம ராசியில் சூரியன் மற்றும் kethu ஆகிய ரெண்டு கிரகங்களுடைய சேர்க்கை உங்களுடைய வாழ்க்கையில் எந்த விதமான அற்புதங்கள் மற்றும் சிறப்புகள் கொடுக்க போகுது அப்படிங்கிறத இந்த காணொலியிலே தெளிவாகவும் துல்லியமாகவும் பார்க்கலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க தான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. விருச்சிக ராசி அன்பர்கள் செவ்வாய் பகவானை அதிபதியாக கொண்டவர்கள். எப்பவுமே சுறுசுறுப்பாக செயல்படக்கூடிய நபர்கள், சோர்வடையவே மாட்டாங்க. எல்லாத்தையுமே வந்து பார்த்து பார்த்து பண்ணக்கூடிய நபர்கள், தேனீக்கள் போல சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய நபர்களும் இந்த விருச்சிக ராசி அன்பர்கள். ஏன்னா செவ்வாய் பகவான் நவ கிரகங்களின் தளபதி என்று அழைக்கக்கூடிய செவ்வாயை அதிபதியாக கொண்டவர்கள். எந்த ஒரு விஷயத்தையுமே ரொம்ப வைராகியத்தோடும் துணிச்சலோடும் செய்து முடிக்கக்கூடிய நபர்கள். கடந்த சில நாட்களை என்னமோ தெரியலைங்க, நான் ஆரம்பித்த எந்த விஷயமும் எனக்கு வந்து சரியாக செய்யவே முடியாமல் இருக்குது. ஏன்னா ஒரு தொழில் அப்படிங்கிறது ஒன்று ஆரம்பிச்சுங்க, அந்த தொழிலில் எந்த விதமான வளர்ச்சி அப்படிங்கிறது இருக்கவே மாட்டேங்குதுங்க. அதே நேரத்தில் எந்த விதத்துலையும் எனக்கு ஒரு மரியாதையே இல்லை. ஏன்னா மற்றவங்களாம் சொல்கிறாங்க, எதுக்கெல்லாம் நீ எல்லாம் எதுக்குப்பா இந்த தொழிலை பண்ணணும், உனக்கு தேவையில்லாத வேலையில் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தொழிலை வச்சு நம்மளை வந்து டாமினேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அந்த தொழிலில் வந்து ப்ராஃபிட்டே இல்லாத ஒரு பிஸ்னஸ் எதுக்கு நீ பண்ணிகிட்ருக்கிற, இதெல்லாம் உனக்கு தேவையா, பேசாமல் இதெல்லாத்தையும் விட்டுட்டு வேலைக்கு போகலாம்ல அப்படின்னு சொல்லியிருக்கா. ஸோ அந்த அளவுக்கு அவப்பெயர்களை சந்திக்கக்கூடிய நிலை அப்படிங்கிறது வந்துருச்சுங்க. ஸோ இனி வரக்கூடிய இந்த காலகட்டம், இந்த பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானம் சொல்லுவாங்க, அதே மாதிரி கௌரவம் சம்பந்தப்பட்ட வீடு அப்படின்னே சொல்லலாங்க, கர்மஸ்தானம் என்று அழைக்கக்கூடிய இடங்க. ஸோ இந்த மாதிரி காலகட்டங்களில் இந்த கிரகங்களுடைய இணைவுகள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்க போது, தொழிலில் ஒரு நல்ல வளர்ச்சி அப்படிங்கிறது இருக்க போதுங்க. அதே நேரத்தில் மற்றவங்க மத்தியில் நீங்கள் இழந்த மரியாதையை மீட்டெடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போதுங்க. நல்ல வருமானம் வருங்க. ஏன்னா நல்ல இது வரைக்கும் என்னென்ன பிஸ்னஸில் வந்து ஃபெயிலியர் ஆகிட்டு இருந்ததோ அது எல்லாத்தையும் மாற்றி அமைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்க போது நல்ல ப்ராஃபிட் வருங்க. அதே நேரத்தில் அந்த பிஸ்னஸில் நீங்கள் சக்ஸஸ் பண்ணி காட்டுவீங்க. இதெல்லாம் ஒரு பிஸ்னஸ் அப்படின்னு சொன்னவங்க மத்தியில், ஓ இதுவும் ஒரு நல்ல பிஸ்னஸ் போல் அப்படின்னு சொல்லி அந்த பேர் அப்படியே மாற்றிடுவீங்க. இதனால் உங்களுக்கு ஒரு கௌரவம் அதிகரிக்குங்க. மற்றவங்க மத்தியில் ஒரு அந்தஸ்து செல்வாக்கு உயர்த்தி கொள்ளக்கூடிய காலகட்டமாக இருக்க போதுங்க. வேலையில் இருக்கிறவங்களுக்கு எல்லா இடத்துலையும் எதை பண்ணாலுமே வந்து குறை சொல்கிற மாதிரி ஒரு சூழ்நிலைங்க. நம்மளை வந்து பாராட்டலைனாலும் பரவாயில்ல, மட்டம் தட்டாமல் இருந்தால் போதும். ஏன்னா வேலை செய்கிறவங்க கரெக்டான விதத்தில் தான் வேலை செய்கிறாங்க. ஆனால் அதில் என்னென்ன குறைபாடுகள் இருக்கோ அதை மட்டுமே கண்டுபிடிச்சி அதை வச்சே மட்டுமே நம்மளை குறை சொல்கிற மாதிரி ஒரு சில சூழ்நிலைகள். ஏன்னா அது மூலமாக நம்மளுடைய உயர் அதிகாரிகள்கிட்ட இருந்து நமக்கு தேவையில்லாமல் நெகட்டிவாக சில விஷயங்கள் நடக்க ஆரம்பிச்சிச்சு. சில நேரத்தில் வந்து நமக்கு பிடிக்காத வேலையை செய்ய வைக்கிறதுக்கான சூழல் அப்படிங்கிறது, பிடிக்காத டிபார்ட்மெண்ட்டில் போய் வேலை செய்யுங்க அப்படின்னு சொல்கிறது, இந்த மாதிரி நிறைய நெருக்கடிகளை சந்திக்கிற மாதிரி சூழல் வந்துருச்சுங்க. கூட இருக்கிறவங்களே நம்மளுக்கு துரோகம் செய்யக்கூடிய ஒரு நிலை. இந்த வேலையை விட்டுட்டு வேறு ஏதோ ஒரு வேலைக்கு போகலாமா அப்படின்னு பார்த்தோன்னா இருக்கிற வேலையை தொலைச்சிருமோங்கிற பயம் அப்படிங்கிறது ஏற்பட்டுட்டு இருக்குங்க. ஸோ புதிய வேலை வாய்ப்பு கிடைக்குமா? அதே நேரத்தில் அரசு சம்மந்தப்பட்ட துறையில் நிறைய முயற்சிகள் பண்ணி ட்ரை பண்ணிகிட்ருக்கோம், அதுவுமே நடக்கலை அப்படின்னு யோசிக்கிறவங்களுக்கு உங்கள் வேலை செய்கிற இடத்துல மற்றவங்க மத்தியில் உங்களுக்கு ஒரு நல்ல பாராட்டு கிடைப்பதற்கான சூழல் அப்படிங்கிறது ஏற்படுங்க. அதே நேரத்தில் உயர் பொறுப்புகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ப்ரமோஷன் கிடைக்குங்க. அதே நேரத்தில் சேலரி இன்க்ரிமெண்ட் கிடைக்கும். நீங்கள் வேலைக்கு எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க, ஒரு பிரான்ச்லேருந்து இன்னொரு பிரான்ச்சுக்கு ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்குங்க. அந்த பிரான்ச்சை நீங்களே ஹேண்டில் பண்ணுற மாதிரி சில ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் கிடைக்கும். புதுசாக வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். அரசு துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைப்பதற்கான வாய்ப்புகள், வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்மந்தப்பட்ட யோகங்கள் எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு பொன்னான காலகட்டமாக இருக்க போதுங்க. வேலை இன்டர்வியூஸ் எல்லாம் நிறைய அட்டன் பண்ணிட்டேங்க. எனக்கு இன்டர்வியூவில் சரியாக வந்து ப்ரிப்பேர் வந்து பண்ணியும் கரெக்டாக அட்டன் பண்ணிட்டேன். ஆனால் எனக்கு வந்து அந்த வாய்ப்புகள் அப்படிங்கிறது கிடைக்கல. ஓகேங்க, நான் மறுபடியும் திரும்ப கூப்பிட்றோங்க, அடுத்த மாதம் கூப்பிட்றோம், எங்களுக்கு வந்து இந்த மாதிரி ரெக்குயர்மெண்ட் இருக்கும்போது நாங்கள் கூப்பிட்றோன்னு சொல்லி நிறைய டிலே பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. அந்த டிலே அப்படிங்கிறது இனிமேல் நடக்காதுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நீங்கள் அட்டன் பண்ண பழைய இன்டர்வியூஸ்க்கு உண்டான வாய்ப்புகள் உங்களை அந்த வேலைகள்லாம் உங்களை தேடி வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும் போது உங்களுக்கு பிடிச்ச துறையில் நீங்கள் படித்த படிப்புக்கு நீங்கள் விருப்பப்பட்ட துறையில் வேலை செய்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது ஏற்படுங்க. அதே நேரத்தில் கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமைகள் அப்படிங்கிறது நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்க போதுங்க. ஏன்னா மற்றவங்களுக்கு நீங்கள் ஒரு உதாரணமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போது, அந்த குடும்பம் அப்படின்னா இந்த மாதிரி தான் ஒரு கணவர் இருக்கணும், இந்த மாதிரி தான் ஒரு மனைவி இருக்கணும், குடும்பத்தை கரெக்டான விதத்தில் ஏற்று நடத்துறதுக்கு நீங்கள் தான் கரெக்டான ஆளுன்னு சொல்லக்கூடியது. ஏன்னா குடும்பத்தில் ஒரு நல்ல பேர் வாங்குறது அப்படிங்கிறது அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாதுங்க. ஏன்னா மற்றவங்க மத்தியில் எப்போவுமே வந்து கணவன் மனைவி கிட்ட தேவையில்லாமல் வந்து பேர் வாங்குறது, அதே மாதிரி மனைவி கணவர்கிட்ட தேவையில்லாமல் பேர் வாங்குறது அப்படிங்கிறது நடந்துகிட்டே இருக்குது. அந்த மாதிரி விஷயங்களில் நீங்கள் செஞ்சது தவறு இல்லை அப்படின்னு சொல்லி உங்களுடைய தவறுகள் இல்லாதது புரிஞ்சுக்கிட்டு உங்கள் கூட வந்து சரியான விதத்தில் ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்கோடு வாழக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போகுது. தேவையில்லாத விஷயத்துக்கு எல்லாம் வந்து சண்டை போட்டுட்டு இருந்தோம், ரெண்டு பேரும் பிரிஞ்சு வாழ்ந்துட்டு இருந்திருப்பாங்க. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஒன்று சேருவதற்கான சூழல் அப்படிங்கிறது ஏற்படுங்க. காதல் சம்மந்தப்பட்ட விவகாரங்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக குறையுங்க. காதல் திருமணம் வரைக்கும் கொண்டு போக முடியும். திருமணம் ஆகாத நபர்களுக்கு திருமணம் சம்மந்தப்பட்ட அனுகூலங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக ஏற்படுங்க. யாரெல்லாம் உங்களை வந்து மதிக்கலை, ஓகே இவங்களுக்கெல்லாம் பொண்ணே கொடுக்கக்கூடாது, இவங்களுக்கெல்லாம் மாப்பிள்ளையே கொடுக்கக்கூடாதுன்னு சொன்னாங்களோ அவங்களே உங்களை தேடி வந்து ஓகேங்க நம்ம வந்து ப அதாவது பையன் வந்து கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறோம், பெண் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி உங்களுடைய மதிப்பு மரியாதை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு உங்களை தேடி வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போதுங்க. ஒரு லைஃப்லேருந்து வெளியே வந்துட்டோங்க, இந்த பிரச்சனைகள் இனிமேல் வேண்டாம், என்னால் இந்த வாழ்க்கையில் வாழ முடியாதுன்னு சொல்லிட்டு அதுலேருந்து வெளியே வந்துட்டால் போதும் அப்படின்னு சொல்லி வந்தாச்சு. ஸோ இனிமேல் எனக்கு ஒரு ரெண்டாவது எதிர்காலம் அப்படிங்கிறது எனக்கு இருக்கான்னு யோசிக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் நினைக்கக்கூடிய மன வாழ்க்கை அப்படிங்கிறது உங்களை தேடி வருங்க. அந்த வாழ்க்கையை நீங்கள் நினச்சதோட ரொம்ப அற்புதமாக வாழக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போகுது. யாரெல்லாம் உங்களை விட்டு பிரிஞ்சு போனாங்களோ அவங்களே உங்களை தேடி வரக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போதுங்க. சொந்தமாக வீடு கட்டுறதுக்கான வாய்ப்புகள், சொந்தமாக ஒரு இடம் வாங்குறதுக்கோ அல்லது பூர்வீக சொத்துக்கள் உங்கள் கைக்கு வந்து சேர்றதுக்கோ, அதே நேரத்தில் உங்களுடைய பழைய சொத்துக்களை விற்பனை செய்கிறதுக்கோ, வண்டி வாகனம் வாங்குவதற்கான யோகங்கள் அப்படிங்கிறது எல்லாமே நிச்சயமாக நடக்க போகுதுங்க. இந்த காலகட்டங்களில் அதுக்குண்டான முயற்சிகள் நல்ல ஒரு பங்களிப்பாக கொடுக்க போகுது. ரொம்ப நாள் ஆசையாக இருக்குங்க, எத்தனை நாள் வாடகை வீட்டிலே வாழ்கிறது, நமக்குன்னு ஒரு சொந்த வீடு இருந்தால் நல்லா இருக்குமே, அதனால் வாடகை வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தான் அதனுடைய வலியும் வேதனை என்னன்னு தெரியும் அப்படின்னு யோசிக்கிறவங்களுக்கு புதுசாக சொந்தமாக ஒரு வீடு வாங்குறதுக்கோ அல்லது புதிய வீடு கட்டுவதற்கான முயற்சிகள் அப்படிங்கிறது இந்த நேரத்தில் நல்ல ஒரு பலன் அப்படிங்கிறது கொடுக்குங்க. வாய்ப்புகள் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போகுது. ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஒரு இடம் வாங்கணும்னு ஆசைப்பட்டிருப்பீங்க. ஆனால் அந்த வாய் அந்த அந்த காலகட்டங்களும் உங்களால் வாங்க முடியாது. ஆனால் இன்றைக்கி உங்களை தேடி வந்து ஓகேங்க இந்த மாதிரி ஒரு இடம் இருக்குது, இந்த இடத்த வாங்கிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி வாய்ப்புகள் எல்லாம் உங்களை தேடி வரக்கூடிய காலகட்டமாக இருக்க போது. வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்மந்தப்பட்ட கல்வி முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது இருக்குங்க. ஏன்னா ஹையர் ஸ்டடீஸ்க்காக வெளியூர் போய் படிக்கணும், இல்லை ஃபாரின் போய் படிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டுட்டு இருக்குங்க. அந்த மாதிரி எஜுகேஷன் வந்து இந்த நேரத்தில் அமையுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப நாளாக வந்து ட்ரை பண்ணிட்டு இருந்தீங்க, ஓகே ஒரு ஃபாரினில் போய் படிக்கணும் அப்படின்னு நினச்சாலும் சரி, அல்லது வெளியூர் காலேஜில் போய் படிக்கணும்னு நினச்சாலும் சரி, இல்லை இந்த ஸ்கூலை விட்டுட்டு வேற ஒரு ஸ்கூலுக்கு போய் படிக்கணும்னு நினச்சா கல்வி சம்மந்தப்பட்ட அனுகூலங்கள் அப்படிங்கிறது நல்லாயிருக்கும். உங்களோட குழந்தைகளுடைய கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்குங்க. ஆரோக்கிய ரீதியாக இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது தீருங்க. ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டிய ஒரு காலகட்டமாக இருக்கும். ஏன்னா ஆரோக்கியமான உணவு பழக்க வழக்கங்கள் உங்களுடைய ஆரோக்கியத்தை மேன்மைப்படுத்தக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போது கரெக்டான விதத்தில் உடற்பயிற்சி அப்படிங்கிறது மேற்கொள்ளுங்க. தேவையில்லாத உணவு பழக்க வழக்கங்களை தவிர்த்தீங்க அப்படின்னா ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். ரொம்ப நாளாக வந்து ஒருத்தர் மாற்றி ஒருத்தருக்கு ஹெல்த்தில் ஏதாவது பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குங்க, அந்த ஹெல்த்தில் வந்து பாதிப்புகள் எப்போ தீரும் அப்படின்னு யோசிக்கிறவங்களுக்கு நிச்சயமாக இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு இருக்கக்கூடிய நோய் சம்மந்தப்பட்ட அறிகுறிகள் அப்படிங்கிறதுக்கு நிச்சயம் உங்களை விட்டு விலக போகுதுங்க. ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது. கடன் சம்மந்தப்பட்ட பாதிப்புகள், கடன் மட்டும் வாங்காமல் இருந்திருந்தேன்னா இன்றைக்கி நான் வாழ்க்கை வாழக்கூடிய வாழ்க்கையே வேறு அப்படின்னு யோசிக்கிறவங்களுக்கு கடனால் இன்றைக்கி ஏற்பட்ட அவமானங்கள், கடனால் இன்றைக்கி ஏற்பட்ட பிரச்சனைகள் அப்படிங்கிறது தீர்க்கறதுக்கு நிறைய ட்ரை பண்ணிகிட்டு இருக்கோங்க. அந்த எந்த விதத்துலேயும் அதுக்கு ஒரு வாய்ப்புகள் அப்படிங்கிறது வரமாட்டேங்குது. யாருக்கோ வந்து கடன் வாங்கி கொடுத்தோம், ஒருத்தர்கிட்ட வந்து ஹெல்ப் கேட்டார், அவருக்கு வந்து பணத்தை கொடுத்தோம், அந்த பணம் அப்படிங்கிறது திரும்ப வரவே மாட்டேங்குது. நான் வாங்கி கொடுத்த பணமும் எனக்கு திரும்ப வர மாட்டேங்குது. அந்த பணத்துக்கு உண்டான வட்டியை நான் தான் இன்னைக்கு கட்டிகிட்டு இருக்கிறேன். ஸோ இந்த பண பிரச்சனைகள் அப்படிங்கிறது தீருமா? அதற்குண்டான முயற்சிகள் நான் எடுத்தேன்னா கண்டிப்பாக எனக்கு ஃபேவராக அமையுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கட்டாயமாக இந்த டைமில் உங்களுக்கு ஒரு நல்ல பெனிஃபிட் அப்படிங்கிறது இருக்கும். கடன் அடைக்கிறதுக்கான முயற்சிகள் உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் கொடுக்குங்க. வரவேண்டிய தொகைகள் கரெக்டான இடத்துலேருந்து உங்களுக்கு வந்து சேரும். அதே நேரத்தில் இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே கோச்சார ரீதியான பலன்கள் அப்படின்னு சொல்லலாங்க. ஏன்னா இந்த பலன்கள் அனைத்தும் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை முழுமையாக தெரிஞ்சுக்கோங்க. அதற்கு உண்டானபடி சில முயற்சிகள் எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் எல்லா விதமான வெற்றி பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்குங்க. உங்களுடைய ஜாதகத்தை எங்கிட்ட பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லையா உங்களோட ஜாதகத்தை வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பிச்சி வச்சிங்க அப்படின்னா தெளிவான முறையில் கணிச்சு துல்லியமான பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியப்படுத்தப்படுங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராம்குமார் ராஜேந்திரன். நன்றி.